கனடாவில் ஈழத்தமிழர்கள் பாரிய போராட்டம் வெற்றி, நிறுத்தப்பட்ட இசை நிகழ்வு, வாகனம் தீக்கிரை. கனடாவில் நேற்று தமிழர்களால் முன்னெடுக்கப்பட்ட பாரிய போராட்டம் தொடர்பில் புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. இதுவரை நடைபெற்ற போராட்டங்களுடன் ஒப்பிடுகையில் இது மாறுபட்ட வகையில் தமிழர்களுக்குள்ளே நடந்த போராட்டமாக மாறியுள்ளது. கனடாவில் செயற்படும் முக்கிய அமைப்புகளில் ஒன்றான சிடிசியின் அண்மைக்கால செயற்பாடுகள் குறித்து ஈழத்தமிழர்கள் மத்தியில் கடும் அதிருப்தி ஏற்பட்டிருந்தது. இலங்கையில் தமிழினத்திற்கு எதிராக இனவழி போர் நடந்தது என்பதை புறந்தள்ளி சிடிசி அமைப்பினர் சிங்கள அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படும் செயற்பாடுகள் தொடர்ந்தும் கண்டிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சிடிசி அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட தமிழர் தெருவிழாவிற்கு கனடா வாழ் தமிழர்கள் கடும் கண்டனம் வெளியிட்டதுடன் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். டொரண்டோவில் சிங்கள பேரினவாத அரசிற்கு துணை போகும் தெரு விழாவை புறக்கணித்து தமிழர்கள் ஒற்றுமையை வலுப்படுத்தும் வகையில் இந்த போராட்டம் நடைபெற்றது. எனினும் போராட்டம் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கையில் மறுபக்கம் திட்டமிட்ட வகையில் குறைந்த மக்கள் தொகையுடன் தமிழர் தெருவிழா நடைபெற்றது. எனினும் மக்களின் கடும் போராட்டம் காரணமாக நிகழ்வுகள் தடைப்பட்டன. இதன்போது தெருவிழாவில் ஏற்பாடு செய்யப்பட்ட இசை நிகழ்வின் போது பிரபல தென்னிந்திய திரைப்பட பின்னணி பாடகர் ஸ்ரீனிவாசின் செயற்பாட்டுக்கும் கண்டனம் வெளியிடப்பட்டதுடன் நிகழ்வினை நிறுத்துமாறும் கோரப்பட்டது. இதன்போது ஏற்பட்ட முருகல் நிலையின் காரணமாக வன்தமிழ் தொலைக்காட்சியின் வாகனம் ஒன்றும் தேக்கிரையாக்கப்பட்டது. இதற்கு பல்வேறு தரப்பிலும் கடும் கண்டனம் வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து கனடா வாழ் தமிழர்கள் ஒருவர் வெளியிட்ட ஆதங்கத்தில், உலகில் சர்வதேச சமூகத்தினால் தனித்து விடப்பட்ட இனமாக தமிழினம் வந்தது துரதிர்ஷ்டமே. அதற்கு எங்கள் தரப்பிலும் பாரிய தவறுகளை இழைத்துள்ளோம் என்பதனை யார் ஒத்துக்கொள்வார்கள்? உலக வரைபடத்தில் எத்தனையோ புதிய நாடுகள் எல்லாம் உருவாகிவிட்டது. இவர்களெல்லாம் எங்களுக்கு பின்னரே விடுதலை கோரி அதில் வெற்றியும் அடைந்துள்ளார்கள். உதாரணமாக கிழக்கு திமோர், தென் சூடான், கொசோவோ என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகும். உலகத்தில் எமக்கு யாரும் தேவையில்லை, அவர்கள் எமது நண்பர்கள் அல்ல, எல்லோரும் துரோகிகள் என்ற மனநிலையில் மாற்றங்கள் நிகழ வேண்டும். எதிரிகளையும் நண்பர்களாக்குவோம் என்ற பக்குவம் வந்தால் அதுவே எமது விடுதலைக்கான பேரலையை உருவாக்கும். கடந்த காலங்களில் முப்பது வருடங்களுக்கு மேலாக இதுபோன்ற நிகழ்வுகளை புறக்கணிக்கும் தமிழர்களை ஒரு கலக்கக்கார இனமாக இனம் கண்டுள்ளார்கள். இதில் மாற்றமடைய வேண்டுமானால் தாயகத்தில் அல்ல, புலம்பெயர் சர்வதேச நாடுகளில் நல்லதோர் தலைமை உதயமாக வேண்டும். அப்படியானால் மட்டுமே எமக்கான கௌரவமான அங்கீகாரத்தை பெற முடியும் என தெரிவித்துள்ளார்.